அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. அன்பர்களே, இந்த சேனல் மெய்த்தன்மை மட்டுமே ஆராயக்கூடியது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோ கற்பனை திறனோ அல்லது உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வுகளோ இடம்பெறாது. இங்கே நாம் ஆராயக்கூடியது, இங்கு நாம் பயணப்பட போவது என்னவென்று கேட்டால் மெய்த்தன்மை மட்டுமே. சத்தியம், உண்மை, ட்ரூத் என்று சொல்லக்கூடிய இந்த நிலையை பற்றி மட்டுமே ஆராய்ந்து மெய்ப்பொருளை மட்டுமே ஆராய்வோம். மற்ற நிலைகளை சொல்வதற்கு ஏகப்பட்ட சேனல்கள் இருக்கிறது. எனவே மெய்த்தன்மையை மட்டுமே ஆராயும் நிலையிலே இந்த இன்று நாம் ஆராயப்போகும், அதாவது சொல்லப்போகும் கருத்து, அதாவது சொல்லப்போகும் கருத்து அல்ல, பரிமாறிக்கொள்கிறோம். இது ஒரு பரிமாற்றமே, இது அறிவுரை அல்ல, பரிமாற்றம். இந்த சேனலை முடிந்தால் இறுதி வரை பாருங்கள், இன்னும் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்களுடைய விருப்பம். எனவே இப்பொழுது நம் உடல் வளர வேண்டும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பெற வேண்டும் என்ற நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் உண்ணும் உணவு ஊட்டச்சத்து நிறைந்ததா என்று ஆராயும் போது அந்த கேள்விக்கான விடையை உங்களிடம் விட்டு விடுகிறேன். ஏனென்று கேட்டால் நமது அறிவு என்பது மிக கூர்மையானது. எது நல்லது கெட்டது என்று என்பதை பகுத்து ஆராயும் நிலை அதற்கு உள்ளது. ஆனால் நாம் அதை சுதந்திரமாக சிந்திக்க விடுகிறோமா என்றால் இல்லை. இடை மறித்து இடை மறித்து அந்த அறிவுத்திறன் மேலோங்கக்கூடிய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தி ஒரு சின்ன வட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவே உண்மை. எனவே இந்த உணவுநிலை ஆராயும் போது நமது உடல் சத்தாக இருக்க வேண்டும். அந்த சத்து என்பது நீங்கிவிட்டால் அங்கே உடல் செத்துவிடும். அதுதான் செத்து போதல் என்கிறார்கள். இந்த இறைவன் நமது உடலுக்குள்ளே குடிகொண்டிருக்கிறான். அந்த இறைவன் குடிகொண்டிருக்கும் இந்த வீட்டை நாம் ஒரு இந்த திரு மாளிகை என்பார் வள்ளல் பெருமான். இந்த திரு மாளிகையை மாளிகையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஒரு குப்பை கிடங்காக வைத்துக் கொண்டால் எந்த இறைவன் வந்து இங்கே வாசம் செய்வான்? நம் உடல் எப்படி சத்தாக இயங்கும்? எனவே அவர் சொன்ன ஒரு உணவு முறை மிக அற்புதமான உணவு முறை. ஒவ்வொன்றும் ஆராய்ந்து ஆராய்ந்து ஆய்ந்து பகுத்து பகுத்து அதை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த பகுத்து ஆய்ந்த உணவிலே எண்ணற்ற சத்து சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. அந்த சத்து நிலையை ஆராயும் போது நமக்கு வியப்பு தான் தோன்றுகிறது. வள்ளல் பெருமான் எவ்வளவு ஒரு ஞான அறிவோடு இந்த உணவு முறையை கூட தெளிவாக கையாண்டிருக்கிறார் என்றால் அவருடைய பொற்பாதங்களை வணங்குவதை தவிர நமக்கு வேறு வேறு வழி என்ன இருக்கிறது? இதை சொல்வதற்கு நமக்கு யார் இருக்கிறார்கள்? நம்மை வழிநடத்தி செல்லும் இந்த எத்தனையோ தலைவர்கள் சொல்கிறார்களா? அல்லது நம் தாய் தந்தையர் கூட இதை சொல்லவில்லை, நமக்கு சத்தான உணவு இது என்று. அவர்கள் காலம் காலமாக பழகி வந்த உணவு முறையிலேயே நமக்கு வழங்கி கொண்டிருந்தார்கள், வழங்கி கொண்டிருக்கிறார்கள், வழங்கி வழங்குவார்கள். இதுதான் உண்மை நிலை. ஆனால் அது சத்து இருக்கிறதா என்பதை நாம் உணர வேண்டும், பகுத்தாய வேண்டும். பகுத்தாய்ந்து அந்த முறைப்படி உணவு உட்கொண்டால் நமக்கு நோய் வராது. இந்த உலகத்திற்கு மருத்துவமனையே தேவையில்லை. அந்த நிலையை உணர்ந்துதான் நமது ஞான பெருமகன் வள்ளல் பெருமான் ஒரு சாம்பார் பொடி recipe யை கொடுத்திருக்காங்க. அந்த சாம்பார் பொடி recipe யை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது உடல் வந்து பெருக்கக்கூடாது. நம்ம உடல் பெருத்து விட்டால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சப்ளை ஷார்ட் சப்ளை ஆகிடும். அப்போ ஷார்ட் சப்ளை ஆனிச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும், மின் தடங்கள் ஏற்படும், காந்தக்களம் தடைப்படும். அந்த காந்தக்களம் தடைப்படும் போது அந்த உள்ளே உள்ள ராஜ உறுப்புகள் என்று சொல்கிற சொல்லக்கூடிய இறை உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அதன் மூலம் எண்ணற்ற நோய்கள் உருவாகி நாம் இந்த வீட்டை, இந்த உடல் என்கின்ற இந்த வீட்டை காலி செய்துவிட நேரிடும் நண்பர்களே. எனவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நாம் வாழக்கூடியது, மனிதனாக வாழக்கூடியது சில காலம். அந்த மனித வாழ்க்கை என்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த பொக்கிஷத்தை நாம் தொலைத்து தொலைத்து விடக்கூடாது. புரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த சாம்பார் பொடியை இப்போது நாம் பார்ப்போம். இதை உபயோகித்து பாருங்கள். இது உபயோகம் மிக அருமையாக இருக்கும். உங்கள் உடலில் நோய் வராது. இது நூறு சதவீத உண்மை. நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளவுதான். இந்த சாம்பார் பொடியில் என்னென்ன இருக்கிறது? மிளகு, சீரகம், வெந்தயம், புளி சிறிதளவு, மிளகாய் சிறிதளவு, உப்பு சிறிதளவு, இவ்வளவுதான். இந்த உப்பு, புளி, காரம் என்பது நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. இந்த மூன்றும் குறைத்து கொண்டால்தான் நமது உடல் நன்கு இயங்கும், ஒரு இயக்க நிலை சீர்படும். எனவே இதை உணர்ந்த வள்ளல் பெருமான் நமக்கு ஒரு அழகான recipe யை கொடுத்திருக்காரு. அந்த recipe யை பார்ப்போமா?
என்ன சொல்றாரு? மிளகு ஒரு அளவுக்காக சொல்லுவோம். மிளகு நூறு கிராம், சீரகம் முப்பத்தஞ்சு கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம், உப்பு பதினாறு கிராம். இந்த உப்பு என்று சொல்ல சொல்லும் நிலையிலே இந்துப்பு மிகச் சிறந்தது. அது உங்கள் விருப்பம், அல்லது சாதாரண உப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். கொடம்புளி, புளி வந்து பதினாறு கிராம் சொல்றாரு. இந்த கொடம்புளி என்று சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கொடம்புளியில ஒரு பதினாறு கிராம். மிளகாய் நாம் காலங்காலமாக பழகி வந்து விட்டோம். அந்த காரத்தன்மையை நாக்கு கேட்கும் என்பதற்காகத்தான் ஒரு பதினாறு கிராம் அதில் போட்டிருக்கிறார் வள்ளல் என்று கருதுகிறேன். மிளகாய் நமக்கு தேவையில்லாத ஒரு உணவு தான். நமக்கு வெளிநாட்டவர் கொடுத்த ஒரு உணவு. அவர்கள் மிளகை எடுத்துக்கொண்டு மிளகாயை விட்டு சென்று விட்டார்கள். எனவே இந்த காரத்தன்மை, அதாவது டைரக்டா அட்டாக் பண்ணக்கூடிய நிலை வந்து மிளகாய். இந்த காரத்தன்மை நமக்கு தேவையற்ற ஒரு பொருள். இருந்தாலும் நாம் பழகி வந்த காரணத்தினாலே அவர் அதை சேர்க்க சொல்கிறார். அவர் சொன்னது வேதவாக்கு, எனவே நாம் சேர்த்துக் கொள்வோம். அவர் சொன்னதில் ஒரு இன்ச் அளவு கூட நாம் தடம் மாறக்கூடாது, தடுமாறக்கூடாது. சரியா? இப்போ மிளகு இதை வந்து நம்ம என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, பொன் வறுவலாக வறுக்கணும் எல்லாத்தையும். இந்து உப்பு வந்து மிக நல்லதுங்க. அந்த இந்து உப்பு வந்து இதயத்துக்கு நல்லது. இதயம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அந்த இந்து உப்பு எடுத்துக்கங்க, அது ஒரு பதினாறு கிராம் எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து குடம்புளி ஒரு பதினாறு கிராம், இந்த புளி, அப்புறம் மிளகாய் ஒரு பதினாறு கிராம். இதையெல்லாம் நல்லா வறுத்துடணும். பொன் ஒரு வருங்க. ஏன் வறுக்க சொல்றாருன்னா, ஒவ்வொரு பொருளும் விஷத்தன்மை வாய்ந்தது. எல்லா பொருளையும் விஷம் இருக்குது, அமுதம் இருக்குது, புரியுதுங்களா? இந்த விஷத்தை நீக்க நீக்கினால்தான் அந்த அமுதம் கிடைக்கும். இப்போ வறுக்கும்போது என்ன நினைக்குதுன்னா, விஷம் எண்ணெயாக, அதாவது அந்த மிளகாய் வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அந்த பிசுபிசுப்பு தன்மை தான் அங்கே உள்ள விஷத்தன்மை. அதே போல குடம்புளியில பார்த்தீங்கன்னா எந்த புளியாக இருந்தாலும் அந்த புளியை வறுக்கும்போது ஒரு பிசுபிசுப்பு தன்மை. நீங்கள் வறுத்த புளியை எடுத்து பாருங்க, பிசுபிசுப்பு தன்மை போய்விடும். அது நன்றாக கையில் ஒட்டாது. இதை சோதித்து பார்க்கலாம். அதே போல உப்பு, உப்பு வறுத்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறிவிடும். அந்த மஞ்சள் நிறமாக மாறும்போது அங்கே அந்த உப்பானது விஷத்தன்மை முறிந்து விடுகிறது. மிளகு சீரகத்தை வறுக்க செய்யலாம் அல்லது வறுக்காமலும் அதுலேயும் இருக்கிறது. எனவே வறுத்து உபயோகப்படுத்துவது நல்லது. எல்லாவற்றையும் வறுத்து சிறிது காய வைத்து பிறகு மிக்சியில் போட்டு அரைத்து விட்டால் சாம்பார் பொடி தயார். சரி, ஏன் இந்த மிளகு சீரகம் வெந்தயம் இதை ஏன் அவர் வந்து சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மிளகுங்கிற ஒரு தாவரம் இருக்குது, அது நீண்ட நாள் வாழக்கூடியது. ஒரு பொருளை நாம் உண்ணும் போது அதன் தன்மையோடு நாம் உண்டால் அந்த பொருளின் தன்மை நம் உடலில் சேர்ந்து அதோடு சேர்ந்து நம் உடலும் வளரும், நீட்சி பெறும். மிளகு வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தன்மையை முறிக்கக்கூடியது. அது முக்கியமாக ரிபோபிளவின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குங்க.
அந்த ரிபோஃப்ளேவின் என்ன செய்யுன்னு கேட்டிங்கன்னா, பேங்க்ரியாஸ் இருக்கு இல்லையா, அந்த பேங்க்ரியாஸை வந்து இயங்க வைக்குது. குடல் உறிஞ்சிகள், அந்த குடல் உறிஞ்சிகள் வந்து வேலை செய்யாத காரணத்தினால்தான் எல்லோரும் இன்றைக்கு நமக்கு நீரிழிவு என்று சொல்லக்கூடிய ஒரு சுகர் அந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆக மிளகு அவ்வளவு நல்லது. அது என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வாத நோயை போக்கிடும், நரம்பு மண்டலம் பலப்படும், இரத்தத்தை சுத்திகரிக்குது, உடல் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கிறது. அந்த பல்வலி என்று வராது, வாய் துர்நாற்றம் சுத்தமாக நீங்கிவிடும். புரியுதுங்களா? இது வந்து மிளகிலே உள்ள ஒரு நிலை. அங்கே அப்புறம் அது மட்டும் இல்லை, கால்சியம் இருக்கு, இரும்பு இருக்குது, பாஸ்பரஸ், அப்புறம் வந்து தையமின் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள், சிபோப்ளமின், நியாசின், இந்த இவ்வளவு தன்மை அங்கே இருக்குது. அதே மாதிரி வெந்தயத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோடியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, அப்புறம் மெக்னீசியம் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது. இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சங்கடம் இருக்கு இல்லையா, அந்த சங்கடம் சொல்லி மாளாது, அந்த சங்கடத்தை நீக்கக்கூடியது இந்த வெந்தயம். அதே போல சீரகம், அந்த ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய உள்நிலையில உள்ள இதயம், நுரையீரல், கல்லீரல், இது போன்ற ராஜ உறுப்புகள், அந்த ராஜ உறுப்புகளை பாதுகாக்கக்கூடியது சீரகம். தானியங்கி உறுப்புகள், அட்டானமஸ் சிஸ்டம். இந்த அட்டானமஸ் சிஸ்டத்தில் இயங்கக்கூடிய ராஜ உறுப்புகளை பாதுகாக்க பாதுகாக்கணும்னா சீரகத்தை நீங்க உபயோகப்படுத்தணும். எனவே இந்த சீரகம், வெந்தயம், மிளகு இது மூன்றும் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். இந்த சீரகம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அதே மாதிரி குடம்புளி இருக்குங்க இல்லையா, குடம்புளி வந்து இந்த குடல் இயக்கத்தை வந்து சீர்படுத்துதுங்க. இந்து உப்பு சொல்லிட்டேன், இந்து உப்பு வந்து இதயத்துக்கு மிக மிக நல்லது. புரியுதா? எனவே இதை நீங்க ஒரு முறை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு உடலிலே மாற்றம் தெரியும். உடல் மாற்றம் தெரியும் போது உங்களுக்கு அந்த தன்மை, உடல் இயக்கத்தன்மை சீராக செயல்படும். எனவே இந்த வள்ளல் பெருமான் சொல்லிய இந்த சாம்பார் பொடி மிக மிக ஒரு அற்புத சக்தி வாய்ந்த சத்து நிறைந்த ஒரு பொருள். இதில் இந்த தாவரங்கள் நமக்காக சேமித்து விதைகளை சேமித்து வைத்திருக்கிறது. அந்த விதைகளை சேமித்து வைக்கிறது வைத்திருக்க, அதாவது பாருங்க, இந்த தாவரங்கள் வந்து இறைவன் கொடுத்த கொடை. அந்த கொடை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளாக பூமியில் உள்ள சத்து பொருளை அதன் வேர் மூலம் உறிஞ்சி தண்டு மூலம் அதை ஏற்றுக்கொண்டு அதை விதையாக அதை சேமித்து மனித இனத்திற்கு வழங்குகிறது. இந்த பெருந்தன்மை யார் கொடுத்தது? அந்த இறைத்தன்மையை. அந்த இறைத்தன்மையின் உண்மையை புரிந்து கொண்ட நமது வள்ளல் பெருமான் நமக்களித்த ஒரு மிகச்சிறந்த ஒரு recipe சாம்பார் பொடி. இதை vallalar சாம்பார் பொடி, இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி நோயின்றி வாழுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திப்போம் நண்பர்களே. முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மனம் இருந்தால் செய்வீர்களா? நன்றி.